உங்களுக்கு தெரியுமா, ஒரு ஆவரேஜ் ஸ்மார்ட் ஃபோன் யூசர் ஒரு நாளைக்கு 47 முறை எந்த விதமான நோட்டிஃபிகேஷனையும் அவங்களுடைய ஃபோன் தரதுக்கு முன்னாடியே அதை எடுத்து வந்து வெறுமனே சும்மா பார்ப்பாங்களாம். ஒரு வருஷத்துக்கு 17,155 முறை. 85%, அதாவது 100க்கு 85 பேர் இன்னொருத்தவங்க கூட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுடைய ஃபோனை எடுத்து பார்க்கறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. 80% மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோனை எடுத்து பார்க்குறாங்களாம். 47% மக்கள் எப்படியாவது இந்த ஸ்மார்ட் ஃபோன் யூசேஜ் வந்து குறைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் ஈடுபடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 30% மக்கள் மட்டும்தான் வந்து வெற்றி அடைகிறாங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. மீடியா டயட்டை பற்றி இந்த வீடியோ மூலமாக கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். டயட் அப்படின்னு உடனே நிறைய பேருக்கு வந்து என்ன ஒரு விஷயம் ஞாபகம் வரும் அப்படின்னா, பட்டினி கிடக்கிறது அப்படிங்கிறதான் வந்து ஞாபகம் வரும். டயட்டுங்கிறது வந்து பட்டினி கிடக்கிறது வந்து கிடையாதுங்க. டயட் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு இலக்கை கருதி உணவை வந்து அதிகப்படுத்துதலோ அல்லது உணவை வந்து குறைத்து சாப்பிட்றதோ, சரியான விஷயத்த சாப்பிட்றது அல்லது தவறான விஷயங்களை வந்து தவிர்த்துடுறது, இதுதான் வந்து டயட் அப்படின்னு சொல்றது. பட்டினி கிடக்கிறது வந்து டயட் வந்து கிடையாது. இப்போ நான் வந்து என்னுடைய உடம்பை வந்து அதிகப்படுத்தணும் அப்படின்னா நான் அதிகமாக சாப்பிட்ணும். என் உடம்போட வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னா நான் வந்து கம்மியாக சாப்பிடணும். இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இதுதான் வந்து டயட் அப்படிங்கிறது. நான் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது, கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்ல போகிறதே வந்து கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இதை வந்து எப்படி சரியாக பயன்படுத்துறது அப்படிங்கிற என்னுடைய கருத்தை மட்டும்தான் நான் இங்கே வந்து நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த மீடியாவெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இதுக்கான பர்பஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. என்ன நோக்கத்துக்காக நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பர்பஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணிகிட்டு இருக்குது. எஸ்பெஷலி நம்ம epic life சேனலில் வந்து சக்ஸஸ் அப்படிங்கிற வெற்றி அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை மையப்படுத்தி மற்ற எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். சுய முன்னேற்றம் சம்மந்தப்பட்ட கருத்துக்களாகட்டும் மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெற்றியினுடைய அடிப்படையில் தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்போது ஒரு வெற்றியாளன் அப்படின்னு சொல்லப்படுறவங்க எந்த மாதிரி மீடியா டயட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பர்பஸ் ஓரியன்டாக இந்த மீடியா டயட்டை வந்து ஒருத்தர் வந்து ஃபாலோ பண்ணணும். சார் அது என்னது பர்பஸ் ஓரியன்டாக, அது என்னது நோக்கத்தினுடைய அடிப்படையில் செயல்படணும் அப்படின்னா, எதுக்காக இந்த மீடியாவை சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறோம்? எக்ஸாம்பிள் யூடியூப். ஒன்று வந்து எஜுகேஷனுக்காக, அதாவது கற்றுக்கிறதுக்காக, ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டெயின்மெண்ட், இந்த பொழுதுபோக்கு அப்படின்னு சொல்லப்படுற விஷயங்கள். சரி, இந்த பொழுதுபோக்குங்கிறது வந்து தவறான விஷயம் எல்லாம் கிடையாதுங்க. அது ரொம்ப சரியான ஒரு விஷயம். சரியாக நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா சரியான விஷயம். இதை தாண்டி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த motivation வீடியோக்குள்ளேயே மூழ்கி போடுறது, இல்லை அப்படின்னா இந்த என்டர்டெயின்மெண்ட் வீடியோஸை பார்த்துட்டு அதுக்குள்ளேயே வந்து மூழ்கி போயிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு அடிக்ஷன் மாதிரியான விஷயம். அது பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அதாவது motivation வீடியோ மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது சுய முன்னேற்ற கருத்துக்களை சொல்ல வர்ற வீடியோஸ் மாதிரி நல்ல வீடியோவாக இருந்தாலும் சரி, என்டர்டெயின்மெண்ட் வீடியோவாக இருந்தாலும் சரி, அதற்கு நம்ம அடிமையாயிடக்கூடாது, அதில் நம்ம வந்து மூழ்கி போயிடக்கூடாது. நம்ம இங்கே எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா எஜுகேஷன். ஸோ என்னுடைய பர்சனல் யூசேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எஜுகேஷன், ரெண்டாவது வந்து என்டர்டெயின்மெண்ட். கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு அவசியமான ஒரு விஷயம். எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய கவனத்தை கொஞ்ச நேரம் வந்து திசை திருப்பி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஃபோக்கஸை வந்து திரும்ப நம்முடைய வேலையில் கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரியான விஷயம் தான் நான் வந்து என்டர்டெயின்மெண்ட்டை நான் பார்க்குறேன். ஸோ இப்படி தான் நான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறேன். ஸோ மூணாவது விஷயம், நீங்கள் வந்து உங்களுடைய இலக்கில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். நீங்கள் இலக்கில் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்னா ஃபோக்கஸை நீங்கள் வந்து பழகணும். ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறத விஷயத்த குறைக்கிறதுக்கான எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து இன்றைக்கி வந்து கொட்டி கிடக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த Media Diet அப்படிங்கிற கான்செப்டை சரியாக பயன்படுத்தும் போது உங்களுடைய இலக்கில் உங்களால் முழுமையாக கவனம் செலுத்த முடியும். சரி, இப்போ Media Diet அப்படிங்கிற கான்செப்டுக்கு வந்துடலாம். அது என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி பர்சனலாக இது வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற விஷயம் அப்படின்னு கூட நான் சொல்லிக்கலாம். முதல் விஷயம் என்னென்னு வந்து பண்ணீங்கன்னா, உங்களுக்கு தகுதி இல்லாத விஷயம், உங்களுக்கு தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்துலையும் மூக்க நுழைக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துலையும், அது யூடியூப் வீடியோவாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஒரு போஸ்ட்டாக இருக்கட்டும், வாட்ஸ்அப் குரூப் ஆகட்டும், அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையில்லாத தகுதி இல்லாத விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போகாதீங்க. இதை தவிர்த்துட்டாவே நிறையா நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர், நியூஸ் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து கேட்குறதோ இல்லை பார்க்குறதோ படிக்கிறதோ எனக்கு வந்து பழக்கமே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, அதில் சொல்லப்படுற கருத்து திணிப்புகள் தான் வந்து முக்கியமான ஒரு காரணம். நான் அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கன்சியூமராக இருக்கக்கூடாது, கிரியேட்டராக இருக்கணும். இந்த கன்சியூமர் அப்படிங்கிறது, அந்த நுகர்வோராக இருக்கிறோம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் டெய்லி யூடியூப்பில் பார்க்குறீங்க, நீங்கள் டெய்லியும் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க, வாட்ஸ்அப்பில் நிறையா மெசேஜஸ் படிச்சுட்டே இருக்கிறீங்க, நீங்கள் உள்ளே ரிசீவ் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க பார்த்தீங்களா? இதில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, இப்போது நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயம் பார்க்குறீங்க, உங்களுடைய டோஃபமின் அப்படின்னு சொல்லப்படுற உங்களுடைய மூளையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு ரிவார்டு ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும். இது அதிகமாக வந்து சுரக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, அடிக்ஷன் ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விடும். சரி, இது ஏன் அவ்வளோ முக்கியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக இது அவ்வளோ முக்கியம். இதுதான் உங்களை லைஃப்பில் சக்ஸஸ் அடையிறதுக்கு உங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் சக்ஸஸ் அடைஞ்சு அதன் மூலமாக ஒரு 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 விதமான ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்களா? அப்போ வந்து டோஃபமின் சுரக்கும். ஆனால் அதே சமயம் நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போட்டு 100 லைக் கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து அந்த டோஃபமின் வந்து சுரக்கும்.
அப்போது உங்களுடைய மூளை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கு நான் டோபமீனை வந்து சுரக்க வைக்கிறதுன்னு ஈஸியாக அதுக்கு தெரிஞ்சிடும். நான் எதுக்கு கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணி சம்பாரித்து ஒரு வெற்றி அடைஞ்சு அதுக்கப்புறம் நான் எதுக்கு இதை அனுபவிக்கணும், ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ போட்டால் வேலை முடிஞ்சு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தில் நிறைய பேர் வந்து கொண்டு போகிறதுக்கான காரணம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோபமீன் அப்படிங்கிற சுரப்பி. ஸோ நீங்கள் வந்து கன்சியூமராக இருக்கும் பட்சத்தில் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வெற்றிகளை வந்து உருவாக்க முடியாது. நீங்கள் வந்து கிரியேட்டராக மாறணும். நீங்கள் வந்து ஒரு படைப்பாளியாக மாறணும். படைப்பாளி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் நிறையா விஷயங்களை உருவாக்கணும். அது பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபில் ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் உருவாக்க வேண்டிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்களை உருவாக்குற விஷயமா இருக்கலாம். இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கன்செப்ஷனை வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணணும். அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது அவசியம்தான். ஆனால் உங்களுடைய இந்த வாட்ச் டைம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ யூடியூப்பில் பார்க்குறீங்க, ஃபேஸ்புக் ஆகட்டும், வாட்ஸ்அப் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், இதெல்லாம் எதுக்காக அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த டைம் கன்சப்ஷனுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த அதிகமான நேரத்தை உங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்கு கற்றுக்கொள்வதற்காக பயன்படுத்துறீங்களா, இல்லை பொழுதுபோக்குறதுக்காக பயன்படுத்துறீங்களா? ஸோ இதுதான் கேள்வியே. இங்கே மீடியா டயட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற விஷயம் அவசியமானதாக இருந்தாலும் அதை குறைத்து கொண்டு கற்றுக்கொள்வதற்கான நேரத்தை கற்றுக்கொள்வதற்காக கொடுக்கப்படுற விஷயங்களை அதிகமாக நீங்கள் வந்து செயல்படுத்தணும். ரெண்டாவது, இதை வந்து ஒரு லேர்னிங் அப்படின்னு வரும்போது ரொம்பவே சீரியஸாக கமிட்டடாக பண்ணணும். ஏன்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ பார்ப்போம், ஒரு காமெடி வீடியோ பார்ப்போம், அதே மாதிரி தான் நான் வந்து ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் வீடியோ பார்க்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கு வந்து தனியாக ஒரு மைண்ட் செட்டு க்ரியேட் பண்ணி ஒரு நேரத்தை ஒதுக்கி, அல்லது ரொம்ப டீப்பான கான்செப்டை யாரோ ஒருத்தங்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வீடியோஸுக்கு நோட்ஸ் எடுக்கிற அளவுக்கு டீப்பாக உள்ளுக்குள்ளே இறங்கி அதை திங்க் பண்ணி பார்த்து இதை எப்படி என்னுடைய வாழ்க்கையில் அடாப்ட் பண்ணிக்கலாம், எப்படி நான் வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டியோடு பார்க்கக்கூடிய ஒரு கமிட்டட் மென்டாலிட்டியோட என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு வீடியோவையும், அதாவது பயனுள்ள வீடியோஸ் வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணணும். ஸோ அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சுய ஒழுக்கம் அப்படிங்கிறது. இந்த மீடியா டயட்டை ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுய ஒழுக்கம் தான். இந்த சுய ஒழுக்கம் உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மோட்டிவேட் பண்ணும். சக்சஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு பின்னாடி சுய ஒழுக்கம் அப்படின்னு இன்னொரு பகுதி இருக்கு. யார் ஒருத்தங்க சுய ஒழுக்கத்தை வந்து பின்பற்றுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து சக்சஸ் அப்படிங்கிறத வந்து கிடைச்சிட்டு இருக்கு. கடைசி விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்னென்னலாம் லேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களோ அது சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக, பார்க்காதீங்க. அந்த விஷயமெல்லாம் செய்யாதீங்க. நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக லைஃப்பில் அப்ளை பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த விஷயத்தில் ஒரு ரிசல்ட் எடுக்கிறதுக்காக பயிற்சி பண்ணுங்க. ஒரு வீடியோ பார்க்குறீங்களா? இப்போ இந்த மீடியா டயட்டை பற்றி பார்க்குறீங்க. அடுத்தது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சரி இதை நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு திங்க் பண்ணணும். ரெண்டாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறத ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம நிறையா கேட்டுக்கிட்டே இருக்கணும், நம்ம நிறையா கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம நிறையா வந்து கிரியேட் பண்ணுறது கிடையாது. இந்த கிரியேஷனுங்கிறது இது கூட ஒரு கிரியேஷன் தான். புதுசாக ஒரு ஹேபிட்டை கிரியேட் பண்ணுங்கள். இனிமே எந்த அளவுக்கு நீங்கள் மீடியாவை யூஸ் பண்ண போகிறீங்க, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களை எஜுகேட் பண்ணிக்க போகிறீங்க, எந்த அளவுக்கு உங்களோட இலக்கில் ஃபோக்கஸ்டாக இருக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கும் இந்த மீடியா டயட்டுங்கிற கான்செப்ட்டுக்கும் ரொம்பவே வந்து ஒரு நெருங்கின ஒரு தொடர்பு இருக்குது. ஸோ இதை தாண்டி நீங்கள் ஏதாவது இந்த வீடியோவை பற்றி நீங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்தலாம். அதை தாண்டி நீங்கள் மீடியா டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மீடியா டயட்டை ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய உறுதிமொழியை இந்த கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக தெரியப்படுத்துங்க. உங்களுடைய கமெண்ட்டை படிக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். Thanks for வாட்சிங்.